விகாகே தீர்த்த பகுலாம் சீதலாம் குரு சந்ததிம் ஸ்ரீனிவாச தயாம் போதி பரிவாக பரம்பராம். அப்ப கட்டாயம் இந்த ஸ்லோகத்தை நம்ம அனுசந்தானம் பண்ணியாகணும். என்னன்னு கேட்டான்னா எம்பெருமானுடைய தயை தான் நமக்கு இந்த மாதிரியாக குரு பரம்பரையாக நமக்கு கிடைச்சிருக்கு. எம்பெருமான் நினைச்சான்னா ஒண்ணுமில்லாம பண்ணிடலாம். எத்தனையோ தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் பெருமாள் ஒண்ணுமில்லாம பண்ணிடுறார். ஆனால் இந்த கலிகாலத்திலே கதிகட்டு இருக்கக்கூடிய நமக்கு கூட ஒரு குரு பரம்பரை வேணும். அதன் மூலமாக சரணாகதி சம்பிரதாயம் வரணுங்கிறதுக்காக தான் திருவேங்கடமுடையான் இந்த குரு பரம்பரையை நிறுத்தி வச்சிருக்கான்னா அப்ப இது கட்டாயம் அவனுடைய தயா பிரவாகம் தவிர வேற கிடையாது. திருவேங்கடமுடையானுடைய தயையை நாம எந்த ரூபத்திலே பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆச்சரியமான குரு பரம்பரை அப்படிங்கிற ரூபத்திலே நாம பார்க்கலாம். அதுல அடியவங்களுக்கெல்லாம் ஒரு விசேஷமான ஒரு அனுபவம் ஒன்று உண்டு. என்னன்னு கேட்டா இந்த நாவல்பாக்கம் குரு பரம்பரையில எல்லா சம்பந்தமே உண்டு. இந்த நாவல்பாக்கம் குரு பரம்பரைங்கிறது எம்பெருமானாருக்கு அப்புறம் பிள்ளானுடைய குரு பரம்பரை. இது சமாசேன பரம்பரைன்னு வரும்போது பிள்ளானுடைய குரு பரம்பரை வரும். அதற்கப்புறம் ரகசிய பரம்பரை அப்படின்னு வரும்போது சுவாமி தேசிகன் அவருடைய சிஷ்யர் பிரம்மதந்திர சுதந்திர ஜீயர் அப்படின்னு பரகால மடத்தினுடைய முதல் ஜீயராக இருந்தவர், அவருடைய பரம்பரை அப்படின்னு வரும். அதற்கப்புறம் ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் அப்படின்னு வரும்பொழுது இதே பிரம்மதந்திர சுதந்திர ஜீயருடைய பரம்பரையை அப்படியே வரைச்ச தொடர்ந்து அகோபில மடத்துல முதல்ல இருக்கக்கூடிய ஆதிவண் சடகோப ஜீயர், ஆதிவண் சடகோப சுவாமி, அவர் அந்த குரு பரம்பரையில இருக்கார். அதனால அந்த சம்பந்தம் ஸ்ரீபாஷ்யத்திலையும் பகவத் விஷயத்திலையும் அந்த சம்பந்தம் வரும். அதுக்கப்புறம் அப்படியே வரும்போது நாவல் பக்கத்துல அன்னையாரிய மகாதேசியில் எழுந்தருளி இருந்தார். அவருடைய ஆச்சாரியனானவர் வழுத்தூர் சுவாமி அப்படிங்கிறவர். அவர் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்திலே அவர் வந்து ஆரம்பித்து வைத்த அந்த பரம்பரையை ஆரம்பித்து வைத்த ஆச்சாரியனாக இருக்கார். அப்படி பார்த்தான்னா கிட்டத்தட்ட சுவாமி தேசிகன் சம்பிரதாயத்துல இருக்கக்கூடிய பரம்பரைகள், பிரசித்தமான ஆச்சாரிய பரம்பரையுடைய சம்பந்தங்கள்லாம் இங்க இருந்துட்டு இருக்கு. இங்க மாத்திரம் இல்லை, இதே மாதிரி இன்னும் சில குரு பரம்பரையில கூட உண்டு இந்த மாதிரியாக. அதாவது என்ன கேட்டான்னா கேதாண்டபட்டி சுவாமி சம்பிரதாயம் அந்த மாதிரி சம்பிரதாயத்தெல்லாம் கூட இந்த மாதிரியாக உண்டு. இப்படி பல ஆச்சாரியருடைய சம்பந்தம் இருக்கிறபடினால்தான் நமக்கு ஒரு சத்தைங்கிறதே இருக்கு. அத்தனை ஆச்சாரியாருடைய தனியெல்லாம் சொல்றோம், அத்தனை ஆச்சாரியால் அனுகிரகத்தை வாங்கிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு குரு பரம்பரை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எம்பெருமான் நமக்கு பண்ணியிருக்கிற பரம தயா அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா. இது வெறும் தயா இல்ல, தயா பிரவாகமாக நமக்கு கிடைச்சிருக்கு. முதல்லயே சொன்ன மாதிரி நம்ம தலையில கொண்டு வந்து கொட்டியிருக்கா இந்த குரு பரம்பரையை. நாம போய் தேடி கீடி எங்கேயும் போக வேண்டாம், நம்ம தலையில குரு பரம்பரையை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார்கள் அப்படின்னு.